மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியராகிய நாம் என்கிற நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்ப்பது இறை ஆட்சியினுடைய உண்மையான விழுமியங்கள் என்ன, எதை நோக்கி நாம் நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். மதிப்பீடுகள் மதிப்பீடுகள் என்று அடிக்கடி நாம் கேட்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்வையும் சில விடயங்கள் வழிநடத்துகின்றன. உண்மையான மதிப்பீடுகளாக நம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பவையெல்லாம் நிறைய இருக்கிறது. ஆனால் அவற்றை 4 தலைப்புகளில் சுருக்கி சொல்ல வேண்டும் என்றால், அன்பு முதலிடம் பெறுகிறது. ஏனென்றால் இயேசுவினுடைய ஒட்டுமொத்த வாழ்வினுடைய செயல்பாடுகளை ஒற்றை வார்த்தையில் சுருக்கி சொல்ல வேண்டும் என்றால் எல்லாம் அவருடைய இதயத்தின் அன்பிலிருந்து கனிந்து வந்தவை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எனவே அன்புதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. ஆக நாம் இந்த சமூகத்தில் கொள்ளுகின்ற உறவில் ஒருவர் ஒருவரோடு கொள்ளுகின்ற அன்பு என்பதை ஒரு புதிய இறையாட்சி சமூகத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை கருதுகோளாக இருக்க வேண்டும். அன்பு நிறைந்த இதயங்களில் இருந்துதான் அத்தகைய ஒரு ஆட்சியை உருவாக்க முடியும் என்பது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடம். ஏனென்றால் அவரே சொல்லுவார், எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும், கடவுளை முதலில் அன்பு செய்ய வேண்டும், தன்னைத்தான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். அதை சொல்லிவிட்டு அழகாக சொல்லுவார், இவைதான் எல்லா இறைவாக்குகளுக்கும் எல்லா திருச்சட்டங்களுக்கும் அடிப்படையே இதுதான் என்று ஆண்டவர் சொல்வார். எல்லாம் இதற்குள் அடங்கி போகிறது, சுருங்கி போகிறது என்று மிக அழகாக சொல்வார். அன்பு. எனவே கிறிஸ்தவம் என்றாலே அன்பை பிரதிபலிக்கிற எல்லா செயல்பாடுகளிலும் அன்பில் மிளிர்கிற செயல்பாடுகளாக உருவாக்குவதில் தான் கிறிஸ்தவத்தினுடைய புனிதத்தன்மை அடங்கி இருக்கிறது. இந்த அன்பு எப்படி வெளிப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால் அது உண்மையாக பிறப்பெடுக்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்வார், நானே வழியும் உண்மையும் என்று சொல்வார். பிலாத்துனுடைய முன்னிலையில் நிற்கிற பொழுது கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் மிக தெளிவானவை. உண்மைக்கு சான்று பகர்வதே எனது பணி. ஆக அன்பை வெளிப்படுத்துகிறவர்கள் உண்மைக்கு சான்று பகர்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த உண்மை எப்படி வெளிப்படுகிறது? அது நீதியாக வெளிப்படுகிறது, நீதியின் வடிவத்தில் வெளிப்படுகிறது. நீதி என்றால் என்ன? எல்லோரும் நியாயமான விதத்தில், எல்லோரும் சரியான முறையில் இந்த உலகில் நடத்தப்படுவது. சகோதரனாக சகோதரியாக உறவு மலிந்த ஒரு சமூகமாக உருவாகிறது. அதான் நீதி. இவை மூன்றும் தனிப்பட்ட வாழ்வில் செயல்படுகிறது என்றால், நான்காவதாக சேவை. கிறிஸ்தவத்தையும் அன்பையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதை போல கிறிஸ்தவ அன்பையும் சேவையையும் ஒருபொழுதும் பிரிக்க முடியாது.
எனவே நாம் உருவாக்குகிற ஒரு சமூகத்தில், இந்த ஒரு சமூகத்தினுடைய நல்ல குடிமக்களாக நாம் செயல்படுவதில் இந்த நான்கு மதிப்பீடுகளையும் நம்மை இயக்குகின்ற ஒரு சக்தியாக நாம் மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு பிரதிபலிக்கப்பட வேண்டும், உண்மை நம்முடைய வாழ்வில் செழித்தோங்க வேண்டும், நீதி எல்லா செயல்களிலும் மிளிர வேண்டும். இவை அனைத்தும் இணைந்து நம்முடைய சேவையினால் இந்த சமூகம் வாழ்வு பெறக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த நான்கும் தான் நல்ல அடித்தளம், ஒரு அரசாட்சிக்கான ஒரு அடித்தளத்தை. இப்படிப்பட்ட தலைவர்களை உருவாக்குவதில் தான் ஒரு நாட்டினுடைய வளமையான, ஒற்றுமையான, அமைதி நிறைந்த ஒரு எதிர்காலத்தை அது உருவாக்கி தர முடியும். எனவே இந்த நான்கு மதிப்பீடுகளை நாம் பிறர் கை கொள்ளட்டும் என்று நினைத்து விடாமல் நாம் எல்லோருமே இந்த மதிப்பீடுகளால் இயக்கப்படுகிறவர்களாக மாறுகிற பொழுது அந்த சமூகம், அந்த சமூகத்தில் நடைபெறுகின்ற ஆட்சி இறை ஆட்சியாக மாறுகிறது. அதுதான் இறை சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாம் ஒரு பொழுது மறந்துவிடக்கூடாது. எனவே நாம் ஒவ்வொருவரும் கேட்டு பார்க்க வேண்டியதெல்லாம், எந்த அளவிற்கு இந்த சமூகத்தை நான் அன்பு செய்கிறேன், எந்த அளவிற்கு இதில் உண்மைக்காக நான் உண்மையின் குரலை உயர்த்தி பிடிக்கிறேன், எந்த அளவிற்கு நீதியான ஒரு சமூகம் அமைவதற்கு நான் காரணியாக அமைகிறேன், எந்த அளவிற்கு என்னுடைய சேவையினால் நான் இந்த சமூகத்திற்கு வாழ்வை பெற்றுக் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன். இந்த நான்கு பண்புகளும் இணைந்து செயல்படுகிற பொழுது, ஒன்றிலிருந்து ஒன்று இது பிறப்படுகிறது, இணைந்து செயல்படுகிற பொழுதுதான் ஒரு நீதியான சமூகம் பிறக்கிறது. அந்த நீதியான சமூகத்தை தேடித்தான் இந்த மானிடம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு விதமான துன்புறுத்தல்களுக்கு மத்தியிலும் இப்படி ஒரு சமூகத்தை நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நாம் ஒவ்வொருவருமே அதனுடைய பங்காளிகள் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக இந்த மதிப்பீடுகளோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அப்போதுதான் நாம் வாழும் சமூகம் உண்மையாகவே ஒளிபெறும் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் இன்றிலிருந்தே நம்முடைய செயல்பாடுகளில் இந்த மதிப்பீடுகளை இணைத்துக் கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இணைந்த உங் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.